சௌ சௌவில் சிப்ஸ் பண்ண போகிறோம். முதல்ல ஜலத்தை வைக்கிறோம், அதில் கொஞ்சம் உப்பு போடுறோம். சௌ சௌ அழகாக தோலியை சீவி, உங்கள் இஷ்டம் எப்படியோ, நீளமாக இருந்தாலும் சரி சாதாரணமாக இருந்தாலும் சரி. ஆக்சுவலி காய் பண்ணணும்னு தான் எடுத்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு ஐடியா வந்து இதை பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக நல்லா இருந்தது. மாமியார் மெச்சிய மருமகளாக போயிட்டு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னால் மஞ்சப்பொடியும் போட்டு கொதிக்க விட்றேன். லேசாக ஒரே ஒரு கொதி மட்டும் விடணும், அதுக்கு மேலே விட்டுறாதீங்கோ. ஒரு கொதி அவ்வளோதான். ஜலத்தை நல்லா வடிச்சு விட்ருங்க. வடிதட்டில் கொட்டி கொட்டி நன்னாவே வடிஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்கோ. நம்ப மாட்டேன், பண்ணிட்டும் அப்புறம் சொல்லி என்னை கூட்டு சொல்லுங்கோ, ஏ சூப்பராக தாண்டி இருந்ததுன்னு சொல்லுங்கோ. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்கோ. நல்லா டீப் ஃப்ரை சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. சத்தியம் பண்ணால் கூட வந்து சொல்ல மாட்டா இது சவு சவு சிப்ஸுன்னு. நல்லா ப்ரௌனாக வந்து ஃப்ரை பண்ணி எடுங்கோ. மிளகாப்பொடி போடுங்கோ, பெருங்காயப்பொடி போடுங்க. மிளகாப்பொடி எங்கள் ஆற்றுல நாங்களே வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்காது. கடையில் வாங்கினா தான் நைஸாக இருக்கும். இது நாங்கள் வந்து நாங்களாக மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுப்போம், எதுக்கு தேவையில்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். கண்ணா பின்னான்னு கமெண்ட் பண்ணாதீங்க, சின்ன நெஞ்சில் வருத்தப்படும். See you soon, bye.